வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது செவ்வாய்க்கிழமை நடக்கிற மாட்டுச்சந்தை. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஒரு மதியானம் ஒரு 2:30 மணி அளவுல இல்லை 3 மணி அளவுல சந்தையை வந்து திறந்து விட்டுருவாங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா வண்டி எருதுகள், அதைத்தான் பார்க்க போறோம். இது ரெண்டுமே உம்பளச்சேரி மாடுன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. வண்டிக்கான வண்டி எருதுகள், வண்டி பழக்கம் உழவு பழக்கம் இருக்கிற எருதுகளோட விலை நிலவரம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது செவ்வாய் புதன் 2 நாள் நடக்கும். செவ்வாய்க்கிழமையும் நிறைய எருதுகள் வந்திருக்கு, புதன்கிழமையும் எருதுகள் வரும். இப்போ நம்ம பார்க்கறது செவ்வாய்க்கிழமை பதிவு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வண்டி எருதுகள் வந்து வரத்து அதிகமாக தான் இருக்கு. சென்ற வாரம் வந்து தேர்தல் காரணமா அதிகமாக மாடுகள் வரல. இன்னைக்கு மாடுகள் வரத்து அதிகமாகவே இருக்கு. இங்க பாருங்க, நம்ம உள்ள போய் பேசினா தான் தெரியும் எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்ன்னு. அப்படியே காமிச்சிட்டு உள்ள பூந்துருவோமா போலாமா? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா உள்ள மைசூர் பிரீடான லம்பாடி பூர்ணிக்கன்று எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. இது ஒவ்வொன்று பாத்தீங்கன்னா ஜோடி ஜோடி 1.40 சொல்றாங்க. பேசுனா விலை அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு. அது போக இந்த இருக்கிறது பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை ஏரியாவை சேர்ந்த நாட்டு மாடு. அதுவும் ஜோடியா தான் கொண்டாந்துருக்காங்க. அது ஒரு 1.20 பக்கமா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே உள்ள போய் வேற மாட்டை பார்த்துடலாம். இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் பெருவெட்டு ரக மாடுகள் எல்லாமே எருதுகள். தமிழ் யூடியூபர் சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு மூணுமே ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? விலை என்ன விலைன்னா வரும்?
மாடு ஒன்று 75 ரூபா சொன்னான்.
இந்தாங்க 75.
75 ரூபா சொன்னான்.
பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கோம்?
பல்லு சேர்ந்தது.
எல்லாமே பல் சார்ந்தது.
ஆமா
இது என்ன 3 தான் வச்சிருக்கீங்க?
ஆமா, ஒத்த மாடு ஒன்று காலை உடச்சி போச்சு.
ஒண்ணு கொடுத்தாச்சு.
ஆமா, கொடுத்தாச்சு.
இது வந்து இடம் வளம் எல்லாமே ஓடுமா?
எல்லாம் மூணு ஒரு கிலோ போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டுலயுமே போகும்.
ஆ போவோம்.
சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு 20 மாடு கொண்டாந்தான். போன வாரம் வித்ததுக்கு இந்த வாரம் ரொம்ப கம்மியாக இருக்கு.
கம்மியா இருக்கு.
கம்மியாக இருக்கு.
போன வாரம் மாடுகள் வரத்து அதிகமா இல்ல, இந்த வாரம் மாடுகள் வரத்து அதிகமா இருக்கு.
இல்லை, இந்த வாரம் சேர்த்து வச்சு இந்த வாரம் அப்படி விற்கல.
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருச்சி சமயபுரத்து வரேன்.
திருச்சி சமயபுரம். உங்ககிட்ட வண்டி மாடுகள் என்ன கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ வாங்கலாம்,
எல்லாம் பெரிய பெரிய எருதுகள் தான் கிடைக்கும்.
தாராளமாக வர கிடைக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
ஆ சொல்கிறேன். 99 44 9 85 11.
11.
ம்.
சரி, ஓகேண்ணா. இது வந்து துறிஞ்சலின மாடுகள் நல்லா ஞாபகம் வந்துருச்சு. துறிஞ்சலின மாடுகள் அது கரெக்டா அந்த டைமிங்க்கு ஞாபகம் இல்லை. அப்படியே உள்ள போனோம்னா பெரிய மாடு. அடே அப்பா, நாங்க இதுல பெரிய எருதுன்னு நினைக்கிறேன். பல் சேர்ந்த எருது.
கவர் பண்றதுக்கே 2 கிலோமீட்டர் போகணும் மாட்டிருக்கு. ஒத்த மாடு தான் கொண்டாந்துருக்காங்க. நல்லா வயசான மாடு. ஐயா இது என்ன விலை வருங்கய்யா? ஏ இது என்ன விலை வரும்?
மாட்டுக்காரன்
அவரு நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறோம் காங்கேயத்தை சேர்ற பெரிய எருது, 12 வயசான எருது. பாக்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இது வந்து ஒரு 80 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மாடு நல்லா ஹைட்டு பாக்குறதுக்கு ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சு கொண்டு வர்றாங்க. உள்ள போனோம்னா எதை எடுக்கிறதுன்னு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா லம்பாடி கண்ணு ஜோடி கொண்டாந்துருக்காங்க இருந்து. ஆனா இது என்ன விலை வரும்? 1.10. சரி, பல் சேர்ந்த மாடா. எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்களே இந்த ஜோடிக்கு? 95 மட்டும் மோதுறாங்க. ஃபைனல் என்ன ரேட்னா நீங்க கொடுப்பீங்க? ஒரு ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா லம்பாடியில? அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9500 60 42 70.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
அது 5 ஜோடி இருக்கு.
இன்னும் 5 ஜோடி இருக்கு. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி லம்பாடியில ஜோடி மாடுகள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னும் 5 ஜோடி இருக்குன்னு இருக்காங்க. அப்படியே இதுல போனோம்னா காங்கையா பெரிய எருது ஒண்ணு வச்சிருக்காங்க ஜோடி. செவலம் பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. நீங்க எடுத்துக்கலாங்களா? இந்தாங்க, பேசுங்க. யார் பேசுறது? பேச. சரி, என்ன ரேட்ல வரும் ஜோடி? 1.10. இது வந்து எத்தனை பல் போட்டிருக்கீங்க? பல்லு சேர்ந்து 3 வருஷம் ஆச்சு. அதுனா ரெண்டுமே 3 வருஷம் தான். இடம் கரெக்டா நிக்குதுங்களா? சரி சரி. எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா இப்போ? எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா? விலை கேட்டிருக்காங்க.
விலை 1 ரூபாய் கேட்குறாங்க.
1 ரூபாய் கேக்குறாங்க.
ஆமாம், 1.5 ரூபா கொடுக்கலான்ட்டுக்கிறோம்.
1.5 ரூபா தான் ஃபைனல் முடிக்கலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, வணக்கண்ணா. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு? சத்தியவேல். எங்கிருந்து வரீங்க? கரூர். சரிண்ணா. இந்த மாதிரி வண்டி மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இன்னைக்கு வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாவே கிடைக்கும். அப்படியே மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா காங்கேயத்தை சேர்ந்த வண்டி மாடு தான். அந்த பெரிய மாடு வச்சிருக்காங்க. சந்தன பிள்ளை பிளஸ் மயிலை, அது போக பெரிய கொம்போடு இருக்கிற ஒரு மயிலை வச்சிருக்காங்க. விலை கேட்டோம்னா சொல்றதுக்கு யோசிப்பாங்க.
பேசுடா.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கொசூர் கம்ப்ளைண்ட்ல இருந்து வந்தோம்.
ஒசூர்.
கொசூர்.
இப்போ வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்துருக்கீங்க நீ சந்தைக்கு?
நான் 2 ஜோடி கொண்டு வந்தோம். ஒரு ஜோடி வித்தாச்சு.
ஒரு ஜோடி வித்தாச்சு, இன்னொரு ஜோடி தான் கைவசம் இருக்கு.
ஆ ஆமாம்.
நீங்க எப்படி வண்டி மாடு மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லா மாடுமே சேல் பண்ணுறோம். வண்டி மாடு சேல் பண்ணுறோம்.
வண்டி மாடு தான்.
நாட்டு மாட்டில் வந்து எல்லாமே பால் மாடு, எருமை மாடு சேல் பண்ணுறோம்.
பால் மாடுல இருந்து எல்லாமே கிடைக்கும் உங்ககிட்ட. எருமை மாடும் பண்றீங்க.
ஆமாம்.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த வண்டி மாடை பத்தி பார்த்துடலாம்.
ஆ சொல்லுங்கள்.
அப்படியே டீட்டெயில் சொல்லிருங்க. இந்த ரெண்டுமே எத்தனை பல் போட்டிருக்குமா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்தது.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆ 1.40.
என்ன ரேட் வருதுங்க? 1.40 சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆமாங்க. 35 ரூபான்னா கொடுப்போம்ண்ணா.
அதான் 1.35 ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, இந்த மாதிரி காளைகள்ல நாட்டு மாடுகள் காளை கன்றுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
இது போக எத்தனை ஜோடி வச்சிருப்பீங்க நாட்டு மாட்டுல?
நாட்டு மாட்டில் வண்டி மாட்டில் வேணும்னா எடுத்துக்கலாம்.
வண்டி மாட்டுல வேணா கைவசம் இருக்கு.
ஆ இருக்கு.
எத்தனை ஜோடி இருக்குமா?
அது 4-5 ஜோடி இருக்குண்ணா.
4-5 ஜோடி இருக்கும்.
ஆ இருக்கு.
சரி ஓகேம்மா, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ சொல்கிறேன். போட்டுங்க, சொல்லுங்களா?
சொல்லுங்க.
98 43 64 0 549.
549.
ஆமாங்க.
ஊருமா?
கம்பளியம்பட்டி.
கம்பளியம்பட்டி, ஒசூர் கிராமம்.
ஆமாம், கொசூர் கிராமம், கம்பளியம்பட்டி.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ.
அது போக இது எல்லாமே இளங்கன்றுகள், அதாவது 2 பல் தரத்தில் இருக்கிற கன்றுன்னு நினைக்கிறேன். அது போக காளை கன்றுகளும் கொண்டாந்துருக்காங்க, கிடாரிகளும் வந்திருக்கு. இதெல்லாமே இப்போ சேல் பண்றதுக்கு டீட்டெயில் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்டு பார்ப்போம். ஐயா, இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? இந்தாங்க. நீங்க வியாபாரியா?
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
அன்னைக்கு ஒரு 3 ஜோடி வந்துச்சு.
3 ஜோடி கொண்டாந்தீங்க. விற்பனையில எப்படி போகுதுங்க?
சும்மா நல்லா தான் இருக்கு.
இப்போ கைவசம் இந்த ஒரு ஜோடி தான் இருக்குங்களா? இல்லை இது ஒண்ணுதான் இருக்கு, மீதி 2 வித்தாச்சு.
அந்த ஒரு ஜோடி தான் இருக்கு. ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா வரும் இந்த ஜோடி?
இது ரெண்டு 90 ரூபா வரும்.
90 ரூபா. பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க?
நவ்வால் பள்ளி.
4 நாள் பல்லு. எப்படி ரேக்லால இது ஓடி இருக்குங்களா இல்லை வண்டி பழக்கம் உழவு பழக்கம் தானா?
எல்லாம் வண்டி பழக்கம், உழவு பழக்கம்.
வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோட இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதனால அவன் 90 ரூபாயில என்னமாச்சும் உடச்சி கேட்டால் கொடுத்துருவோம்.
கட்டுப்படி ஆறு வழியா இருந்தா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க, உங்க பேரு?
என் பேர் ஆறுமுகம்.
எங்கிருந்து வர்றீங்க?
மேலூர்.
வேலூர். ரெகுலரா இங்கே சந்தைக்கு வந்துடுவீங்க, இங்க வந்து கூட உங்களை பார்த்து வாங்கிக்கலாம்.
வாரம் வாரம். ஆ, வாரம் வாரம்.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அது போக இங்க 2 ஜோடி இருக்கு, ரெண்டுமே மயிலு. அது போக காரி மயிலு ஒன்று வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே மும்முரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கேட்டுருவோம். தம்பி, இது என்ன ரேட்டு ஒரு ஜோடி?
1.65. இந்தாங்க அப்படியே மைக் பிடிச்சிருங்க.
பேசுறேன்.
கூச்சப்படாதீங்க, புடிங்க. அப்ப எப்படி அரசியல்வாதி ஆகிறது?
ஆ சொல்லுண்ணே.
1.65 சொல்றீங்க.
ஆ ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
பல்லு ரெவண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆ
இடம் விலை கரெக்டா நிக்குதா?
ஆ நிற்கும்.
நிற்கும்.
வண்டிலாம் ஓட்டிக்கலாம்.
வண்டி ஓடி இருக்கு, ஏர் பழக்கம் இருக்கு.
ஆ ஆ இருக்கு.
இந்த மாதிரி ஏர் பழக்கம் வண்டி பழக்கம் இருக்கிற மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
இது போக எத்தனை ஜோடிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் எப்பயுமே 2-3 ஜோடி இருக்கு.
2-3 ஜோடி இருக்கும்.
ஆமாம்.
இது போக வேற என்னென்ன பண்றீங்க?
இது போக என்ன மாட்டு கண்ணுக்குட்டி இதெல்லாம் வாங்கி விற்கிறது.
கண்ணு, காளைக்கண்ணு,
ஜர்ச்சி கன்று.
ஜல்லிக்கண்ணு எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், ஜல்லிக்கட்டு கன்றுலாம் வாங்கிக்கலாம்.
நம்பருக்கு தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். உங்க பேரு?
ம். பேர் தேவா.
தேவா. ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்? இந்த ரெண்டுமே தெரியல, மாட்டுக்காரர் அந்தால போயிட்டாரு.
இது என்ன விலைன்னு தெரியலையே. மாட்டுக்கார
ஒரு 80 ரூபா 90 ரூபா வருமா? இளமாடா தான் இருக்குது,
தெரியல, விலை தெரியாம சொல்ல.
விலை தெரியாம சொல்ல முடியாது. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் சூரி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வேலூர் பக்கம் கம்பூர்.
கம்பூர். நீங்க சம்சாரின்னு சொன்னீங்க. இந்த ஜோடி மாடு வந்து என்ன ரேட்டு வருங்க எருது?
கொண்டாந்தான் விற்கிறதுக்கு குறைச்சி கேட்குறா, இப்போ நிற்கிது.
95 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
85 87 கேட்குறா.
85 87 தான் கேக்குறாங்க. இது பல்லெல்லாம் எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா?
2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு 4 பல்லு. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு. சரி சரிங்க. இது போக கன்றுகள் வச்சிருக்கீங்களா? எருது வச்சிருக்கீங்களா?
பசு மாடு, பால் மாடு.
அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் விற்பனைக்குங்களா இல்ல வளர்ப்புக்கா?
வீட்டுக்கு வளர்ப்புக்கு தான்.
வீட்டுக்கு வளர்ப்புக்கு. அப்பப்போ காளை மாடு மட்டும் வாங்கி சீர் பண்ணி வளர்த்தி கொண்டாந்து சேல் பண்ணிடுறது.
ஆ
இந்த மாதிரி மாடு வேணும்னா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா?
ஆ
அப்படியே சொல்லிருங்க.
39 40 21 364.
ஆ ஆ 364. பேருங்க?
சூரி. சூரி.
சூரி. சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின லம்பாடி பூர்ணிக்கண்ணு அப்படிங்கிற மைசூர் பிரீடை சேர்ந்த எருதுகள். அது போக இதெல்லாமே காங்கேயம் எருதுகள், எல்லாம் படா சைஸ்ல பெரிய பெரிய எருதுகள். இந்த மாதிரி வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோட எருதுகள் வேணா நம்ம மணப்பாறை சந்தைக்கு செவ்வாய்க்கிழமை வந்தா பெரிய பெரிய எருதுகள் நிறைய வரும். புதன்கிழமை வண்டி மாடுகள் வரும். அப்ப வந்து பெரிய பெரிய எருதுகள் அதிகமா வராது. இது எல்லாமே பாருங்க பூர்ணிக்கண்ணு தான், எல்லாம் பெரிய பெரிய வண்டி எருதுகள் தான். எல்லாமே விற்பனை முடிஞ்சது. இன்னும் பாதி எல்லாமே அந்தல்ல கட்டி வச்சிருக்காங்க. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அங்க போய் இன்னும் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்ச எருதுகள். இதுதான் வயசான மாடு நினைக்கிறேன். காங்கேயத்துக்கு கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாட்டுக்கு ஒரு 80,000 ரூபாய் விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
விலை படிஞ்சதை விலை முடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே நம்ம மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான வண்டி எருது, கிட்டத்தட்ட செவலை ப்ளஸ் காரியில் சேர்றது. பார்க்குறதுக்கு ஜிம்முன்னு இருக்கு. நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு நின்றுருக்கு. அது பாட்டுக்கு செவனையும் நின்றுருக்கானுங்க ரெண்டு பேருமே. இந்த மாதிரி எருதுகள் வந்து நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். ஓகே, அப்படியே சிரிடா மயில வேணா நல்லா ஸ்டில்லு கொடுக்குறேன். இவன் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருப்பானாட்டு இருக்குது. சேட்டைக்கார பையன் ஆள் ஆடிக்கிட்டே இருக்கான், நிற்க மாட்டேங்கிறான் ஒரு இடையில. ஓகே, இந்த மாதிரி பதிவுகள் வந்து நம்ம தமிழ் யூடியூபர் சேனலில் வரும். அப்படியே மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். அப்படியே பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு. அவன் சொன்ன வச்சு கேட்டுக்குவான். இவன் தான் குறும்பு. அப்படியே கட் பண்ணிடுவான்.